மகாபெரியவாச்சரணம். இந்த பிரபஞ்சம் இந்த பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அனைத்தும் இந்த பிரம்மத்தின் ஸ்வரூபம், அந்த பரமாத்மாவின் ஸ்வரூபம் சொல்றோம். இந்த மூன்று விஷயங்களை நமக்கு சொல்வார்கள். ரத்னத்ரயம் என்று பரமேஸ்வரன், பரமேஸ்வரி, பரந்தாமன் இவர்கள் மூவரும் தான் வெவ்வேறு ரூபமாக நமக்கு கண்முன்னே தெரிந்து கொண்டிருக்கிறார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம சொல்லுவோம், வண்ணங்களை சொல்லும் பொழுது primary colors அப்படின்னு சொல்லிட்டு ஆர்ஜிபி அப்படின்னு சொல்லுவோம். அதையும் இந்த மூன்று வண்ணங்களையும் பெரியவா அழகாக தொடர்பு படுத்துவார். பரமேஸ்வரன் என்ன ஸ்வரூபம், என்ன வண்ணம் அப்படின்னா சிவப்பு. எப்படின்னா குனித்த புருவமும் கொவ்வை செவ்வாயில் குமின் சிரிப்பும் பனித்த சடையும் பவளம் போல் மேனியில் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கிறோம் இல்லையா? அப்ப அந்த பவளம் போல் மேனி என்றால் சிவப்பு நிறத்தில் இருக்கிறார். ஸோ பரமேஸ்வரி அப்படின்னு சொன்னோன்னா பார்வதி, மீனாட்சி இவங்க எல்லாருமே நமக்கு அந்த பச்சை வண்ணம் அப்படிங்க தெரியும். பரந்தாமன் அப்படின்னு சொன்னோன்னே அந்த கிருஷ்ணன் நமக்கு வருவார், விஷ்ணு வருவார், அனைவருமே நீல நிறம். அப்ப பார்த்தீங்க அப்படின்னா பரமேஸ்வரன் சிவப்பு நிறம், பரமேஸ்வரி பச்சை நிறம், பரந்தாமன் நீல நிறம். அப்ப அந்த சொல்லக்கூடிய primary colors இதுல வந்துருச்சா ஆர்ஜிபி அப்படிங்கிறது. அப்ப இந்த மூவரும் தான் அனைத்துமாக இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இவங்க மூணு பேரும் சேர்ந்துட்டா என்ன கிடைக்கும் நமக்கு? அந்த வெள்ளை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வெண்மை அப்படிங்கிறது எதற்கு சொல்றாங்க அப்படின்னா எந்த ஒரு குணமும் இல்லை, எந்த ஒரு நிறமும் இல்லை அப்படின்னு சொல்வதற்காக பரமாத்மாவின் நிறம். அப்ப எந்த ஒரு நிறமும் இல்லாதவர், எந்த ஒரு குணமும் இல்லாதவர், நிர்குணமானவர் அப்படின்னு நம்ம சொல்லணும் இல்லையா? அதற்காக சொல்லக்கூடியது. அப்ப இந்த மூன்றும் சேர்ந்து விட்டால் அந்த பரமாத்மாவின் சொரூபமாகவே ஆகிவிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப அதைத்தான் இங்க primary colors மூணும் சேர்ந்தாதான் வேற வேற நிறங்களும் வரும். இது மூன்றும் சேர்ந்தால் கிடைக்கக்கூடியது அந்த வெண்மை நிறம் தானே. ஆக பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வண்ணத்தை வைத்துக்கொண்டு ஒரு பெரிய தத்துவத்தை, அத்வைத தத்துவத்தையே நமக்கு பெரியவா அழகாக சொல்லிவிட்டார். மகாபெரியவா சரணம்.